வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, காசியை மிஞ்சின காசிக்கே போகாமல் காசியை விட அதிக பலன் தர ஒரு கோவிலை தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசி விஸ்வநாதர். அதாவது காசியிலேருந்து சிவபெருமான் வந்து இங்கே அமர்ந்திருக்காரு. அந்த கோவிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். மிக முக்கியமான விஷயம், இந்த கோவிலில் லிங்கத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, நாம் எப்போதும் பார்க்குற லிங்கம் மாதிரி இந்த லிங்கம் இருக்க மாட்டார். இந்த லிங்கத்தில் கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் இருக்கும். இது இந்த கோவிலோட மிக சிறப்பு. வாங்க முழுசாக பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், இந்த கோவிலே ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். என்ன அப்படின்னா, இங்கே உள்ள காசி விஸ்வநாதர் காசியில் உள்ள விஸ்வநாதருக்கு சமமானவர், அதுக்கும் மேலானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திருக்கைலாயத்திலேருந்து காசிக்கு போன விஸ்வநாதர் காசிலேருந்து இங்கே நேரடியாக வந்து தங்கிட்டார். அதுவும் நவ கன்னிகைகளுக்காக காட்சி தரத்துக்காக வந்துட்டார். அவங்க பாவங்களை போக்குறதுக்காகவும் வந்தார். அப்படியே பக்தர்களான நம்மளோட பாவத்தையும் இவர் போக்குறதா இப்போ வரைக்கும் ஐதீகம். இந்த கோவில் 2000 வருஷம் பழமையான கோவில், சோழர்களால் கட்டப்பட்டது. இந்த கோவில் ரொம்ப முக்கியமான கோவில். அதாவது பெண்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா இங்கே உள்ள ஈசன் உடனடியாக தீர்த்து வைப்பாராம். அதாவது கங்கை, யமுனை இவங்களோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக வந்த ஈசன் இப்போ வரைக்குமே பெண்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்து இங்கே வந்தாங்கன்னா அந்த பிரச்சனை உடனடியாக தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கை யமுனைக்கெல்லாம் என்ன பிரச்சனையாக இருக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு தோணுதில்ல? காவேரி முதற்கொண்டு எல்லாரும் மேலேயும் பாவங்கள்லாம் கலந்து தீர்த்தம் அப்படின்னு சொல்லி நம்மளோட பாவத்தெல்லாம் தீர்த்துக்கிறதுக்காக அங்கங்கே போய் அவங்கள நம்ம நாசம் பண்ணிட்டு வந்துடுறோம். அதனால் அதுலேருந்து எங்களுக்கு முக்தி வேணும்னு அந்த நவ நதிகளும், அதாவது 9 நதிகளும் 9 கன்னிகைகளாக உருவெடுத்து இங்கே வந்து வேண்டியிருக்காங்க. அதனால் இங்கே உள்ள ஈசன் என்னை வந்து வழிபடுங்க, நான் இங்கே வந்துடுறேன், நீங்கள் காசிக்கெல்லாம் வர வேணாம், இங்கே வந்து என்னை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள மகாமக குளத்தில் ஒரு நாள் வச்சு, அதாவது மகம் அன்னைக்கு முழுகுங்க, அது காசிக்கு இணையான தீர்த்தம், அதையும் தாண்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இப்போ வரைக்கும் மகாமகத்துக்கு இந்த கோவில் ரொம்பவுமே ஸ்பெஷலுங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்டால் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நம்பிட்டு தான் இருக்காங்க. நம்மளும் நம்ப வேண்டியதை தவிர வேறு வழி இல்லை. இங்கே அதுக்கேற்ற மாதிரி நிறையா கல்வெட்டுகளும் குறிப்பு வச்சுருக்காங்க. அது கூடவே பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இந்த கோயிலும் ஒன்று. அவங்கெல்லாம் சும்மா பாடல, அதனால் நம்ம நம்பலாம், கண்டிப்பாக நம்பலாம். நான் நம்பி தான் வந்தேன். இந்த கோவில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்படின்னா ரொம்ப பெரிய கோவிலாக, இந்த கோவிலை சுற்றி உள்ள எல்லா கோவில்களை விடவும் இந்த கோவில் ரொம்ப பெரிய கோவிலுங்க. உள்ளார வரத்துக்கு ஒரு வழி, வெளியில் போகிறதுக்கு ஒரு வழி அப்படின்ற மாதிரி இந்த கோவில் பெரிய கோவில். வெளியிலேருந்து நீங்கள் உள்ளார வரும்போது முருகர் பார்க்கலாம், விநாயகர் பார்க்கலாம், அனுமதி நந்தி பார்க்கலாம், எல்லாரையும் பார்த்துட்டு அந்த நவ கன்னிகைகளையும் பார்க்கலாம். அதாவது காவேரி, யமுனை, கங்கை, நர்மதா இவங்க எல்லாரையும் கடந்து நீங்கள் சிவபெருமானை போய் பார்க்கலாம். இங்கே உள்ள சிவபெருமானுக்கு கண்ணு, காது, மூக்கு எல்லாம் இருக்கும். ஏன்னா இவர் பாவம் பண்ணுறவங்களையும் பார்ப்பாராம், பாவத்துலேருந்து விடுபடவும் செய்வாராம். அதனால இவருக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள இந்த சிவபெருமானை வழிபட்டு ராமர் தன்னோட பாவங்கள் எல்லாமும் போக்கியிருக்காரு. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் தான் இங்கே உள்ள இந்த காசி விஸ்வநாதர்.
நீங்கள் வெளியிலேருந்து இந்த கோயில் உள்ளார வரும்போதே நீங்கள் நினச்சிக்கோங்க, இப்போ நீங்கள் காசி விஸ்வநாதரை பார்க்க போகிறீங்க. காசிக்கே வந்த மாதிரி கோவிலுக்குள்ளார அடி எடுத்து வச்சுட்டா இங்கே காசிக்கு நீங்கள் வந்த மாதிரி தானா. சிவபெருமானும் எல்லா கோவிலில் இருக்க மாதிரி அமைதியாக இருக்கிறது இல்லை. நம்ம சொல்கிற எல்லா விஷயத்தையும் கேட்குறாரு, அது மட்டும் இல்லாமல் பார்க்குறாரு நம்மளையோ. அந்த மாதிரி அமைப்பில் இங்கே உள்ள ஈசன் இருக்கிறதுனால ரொம்பவே சிறப்பு வாய்ந்த தலமாக இந்த தலத்தை நான் கருதுகிறேன். நிறைய பக்தர்கள் தினமும் வந்து போய்கிட்டு இருக்கிறதா தான் இந்த கோவில் இருக்கும். நிறைய பரிகாரங்களும் பண்ணுவாங்க. அதாவது முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி தான், பெண்களுக்கு என்ன சாபம் அப்படின்னாலும் இவர் போக்குவார். ஏன் அப்படின்னா திருமண தடை அது இதுன்னு இருக்கும்போது அந்த தடைகள்லாம் தீர்றதுக்காக இங்கே வந்து ஒரு தடவை இவங்க வேண்டிக்கிட்டா எல்லாமே நடக்கும் அப்படின்றாங்க. அதனால வேண்டிக்கிட்டு குழந்தை இல்லாதவங்களாம் மஞ்சள் கயிறு கட்டுறது, தொட்டில் கட்டுறது அப்படின்னு நிறைய விஷயங்களை இங்கே நடத்தியும் காட்டுறாங்க, நடந்துக்கிட்டும் இருக்குது அப்படின்றாங்க நல்ல விஷயங்கள்லாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா கரெக்டாக நீங்கள் கும்பகோணத்துலேருந்து மகாமக குளத்துக்கு வந்துருங்க. மகாமக குளத்துக்கு வந்ததுக்கப்புறம் மகாமக குளத்துலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா, அதாவது கிழக்க நோக்கி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கோவிலை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த கோவில் கூடவே இன்னும் 2 கோவில் இருக்குது மகாமக குளத்தை சுற்றி. இந்த கோவிலுக்கு ஒரு முறை நீங்கள் வந்துட்டீங்கன்னா காசிக்கு மேலே போன மாதிரி, அதாவது சிவபெருமான் கிட்டேயே போய் சிவபெருமானை பார்த்துட்டு வந்ததுக்கு சமம் இந்த கோவில். இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாட்கள்லையுமே காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தரம் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்றாங்க. ஆனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு காலையில் போகிறதே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நான் காலையில் தான் போனேன். காலையில் போனப்போ திறந்துருந்துச்சு, அதனால் சொல்கிறேன். நீங்களும் காலையில் போனீங்கன்னா கண்டிப்பாக திறந்திருக்கும். சாயந்தரம் போய் திறக்கலைன்னா மனசு கஷ்டமாகும். அதனால் சொல்கிறேன், காலையிலே போயிடுங்க. இந்த கோவிலை பற்றி வேறு ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி இன்னொரு பிரம்மாண்டமான சிவபெருமான் கோவிலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.